வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? காங்கிரசுடைய மாநில தலைவர் selva perunthagai இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, பத்து நாளைக்குள்ள பிரதமர் மோடி அவர்கள் பாஜக தமிழ்நாட்டுக்கிட்டையும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் மன்னிப்பு வந்து கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்கல அப்படின்னா தமிழக பாஜகவுடைய அலுவலகம் முற்றுகையிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு selva perunthagai அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, ஒடிஷால நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகத்தை அவதூறாக பேசிட்டாரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடியே நம்மளுடைய சேனல்ல அதை பத்தி நம்ம பேசிட்டோம். ஒடிஷால நவீன் பட்நாயக் அவர்களுடைய அரசியல் வாரிசாக பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் தமிழகத்தை சேர்ந்தவர் தான், ஐஏஎஸ் ஆபீசரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நவீன் பட்நாயக் அவர்களுடைய செக்ரட்டரியாக இருக்காரு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேடி பிஜு ஜனதா தளம் கட்சியிலே போய் வந்து சேர்ந்துட்டாரு. நவீன் பட்நாயக்குடைய அரசியல் வாரிசு அவர் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிரைம் மினிஸ்டர் ஒடிஷால நடந்த பிரச்சாரத்தின் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலுடைய ட்ரெஸரியுடைய கீஸ் வந்து மிஸ்ஸிங்கு, சாவிகள் வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கொந்தளிச்சிருந்தாரு. அண்ணாமலை பிரத்யேகமாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாரு. அந்த வீடியோல பாண்டியன் அவர்களை கிரிட்டிசைஸ் பண்றது எப்படி தமிழக மக்களை கிரிட்டிசைஸ் பண்றதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த விவகாரத்துல தான் selva perunthagai என்ன பண்ணியிருக்காருன்னா, மோடி அவர்கள் பேசினதுக்கு பத்து நாளைக்குள்ள வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு, அழைப்பு விட்டிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை ஒரு பதிலடி கொடுத்தாரு பாருங்க. அண்ணாமலை நார்மலா பாத்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. கோவையில போட்டிடுறதுனால இந்த கோவை குசும்பு அப்படிங்கிறது அவர்கிட்டே வந்துருச்சோ, அது இல்லாமல் கோயம்புத்தூர்ல எல்லாம் படிச்சிருக்காரு, அந்த குசும்பு வந்து அவர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி முற்றுகையிட வரேன்னு சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா, வர அந்த டேட்டை வந்து கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்க, அப்பதான் வரக்கூடிய பத்து பேருக்கு வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடியவங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுக்கலான்னு இருக்கோம். என்ன புத்தகம்னா, திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் கொடுக்கறதா இருக்கும். தயவு செஞ்சு அந்த டேட்டை மட்டும் கொஞ்சம் முன்னாடி சொல்லிருங்க அப்படின்னு அண்ணாமலை கவுண்டர் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலையுடைய இந்த பதிலடி தான் நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் சமூக வலைதளத்துல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இப்படி கலாய்ச்சி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டிபேட் வந்து ஓடிட்டு இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து கே எஸ் அழகிரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் காங்கிரஸ் உடைய தலைவராக இருந்தார். அவர் திடீர்னு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ரயில் மறியல் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிட்டாரு. மொத்தமே நாலு பேர் தான் இருந்தாங்க, அந்த புகைப்படத்தை கூட பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பதிவை போடுறாங்க, அந்த புகைப்படத்தையும் ஷேர் பண்றாங்க. அதனால தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலு பேருனா இப்போ வந்து ஒரு பத்து பேரா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும், காங்கிரஸ்ல மொத்தமே அவ்வளோ பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக கலாய்க்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் கன்னியாகுமரி மாவட்ட பாஜக ஆபீஸை அனுமதி இல்லாமல் முற்றுகையிட்டாங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் முற்றுகையிட்டாங்க. அப்போ பெரிய ஒரு ஃபைட் வந்துச்சு bjpக்கும் காங்கிரஸுக்கும். அந்த ஃபைட்டில் காங்கிரஸுடைய ஒரு தொண்டருடைய மண்டை வந்து உடஞ்சிச்சு. அந்த புகைப்படத்தை வந்து எடுத்து போட்டு பாஜக வந்து கிண்டல் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த டாபிக் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒன்று. ரெண்டாவது டாபிக், அதுக்கு selva perunthagai என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தமிழக பாஜக அலுவலகத்தில் யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் தமிழக பாஜகவுடைய ஆஃபீஸில் யாருமே இல்லை. அது மாதிரியான ஒரு சூழல் தான் மறுபடியும் திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு selva perunthagai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கலாம் ஜூன் நாலாம் தேதி யாருடைய ஆஃபீஸில் பட்டாசு வெடிச்சு கொண்டாட்டம் நடக்குது, யாருடைய ஆஃபீஸ் வெறிச்சோடி காணப்படுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு பாஜக சேலஞ்சாக சொல்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சற்று முன் வந்த ஷாக் போன் கால் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய தேசிய புலனாய்வு அமைப்பு அலுவலகம் வந்து சென்னையில் இருக்கு. அந்த என்ஐஏ ஆஃபீஸுடைய கட்டுப்பாட்டு அறை இருக்கு பார்த்தீங்களா, கண்ட்ரோல் ரூமு. அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த ஃபோன் காலில் பிரதமர் மோடி அவர்களுக்கு கொலை மிரட்டல் வந்து யாரோ விட்டுருக்காங்க. இதை வந்து என்ஐஏ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுடைய சைபர் கிரைம் போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இந்த புகாரை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ சைபர் கிரைம் காவல்துறையினர் யார் வந்து கொலை மிரட்டல் விட்டது, எங்கிருந்து ஃபோன் கால் வந்துச்சு, அந்த ஃபோன் வந்து அந்த சிம் இருக்குது பார்த்தீங்களா, யாருடைய பேரில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற கோணங்களில் விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக அக்யூஸ்ட் வந்து பிடிபடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சமீபத்தில் தான் மதுரைன்னு நினைக்கிறேன், போலீஸ் இன்ஸ்பெக்டருடைய வீட்டிலேயே கொள்ளை அடிக்கப்பட்டுச்சு, திருடு போணுச்சு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இரநூத்தி ஐம்பது பவுன் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதன் பிறகு இரநூத்தம்பது இல்லை நானூற்றம்பது பவுன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ கொள்ளை சம்பவம் அடிக்கடி அதிகமாக நடக்குது. இன்னைக்கு காலையில் news பேப்பரில் ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன தெரியுமா? சென்னை ஆதம்பாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஆதம்பாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு அந்த பகுதியில் மூணு லட்ச ரூபா மதிப்பு கொண்ட ஒரு டூ வீலர், அந்த டூ வீலர் நிறுத்தி வைக்கப்பட்ட டூ வீலரை அந்த சைட் லாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட் லாக்கை உடைச்சு ஒரு திருடன் வந்து தூக்கிட்டு போயிருக்கான். ரெண்டு நிமிஷத்தில் சைட் லாக்கை வந்து உடைச்சு தூக்கிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுல இருந்து நம்ம நிச்சயமாக ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு நம்ம வந்து அடையணும். நார்மலாக எல்லாருமே என்ன பண்ணுவோம், வண்டியை நிப்பாட்டி சைட் லாக் போட்டு நம்ம வந்து கிளம்பிடுவோம். ஆனால் இனி வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா சில அடிஷ்னலாக சில லாக்ஸ் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஒரு புகைப்படத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன புகைப்படம் தெரியுமா? டூ வீலர் இருக்குன்னா அந்த டூ வீலருடைய டிஸ்க் பிரேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்க் பிரேக்கை வந்து லாக் பண்ணலாம். டூ வீலருடைய ஆசிலேட்டர் இருக்குல்ல, அந்த ஆசிலேட்டரையும் ஹேண்டில் பார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேண்டில் பாரையும் லாக் பண்ணலாம் அப்படிங்கிற சில புகைப்படங்களை பார்க்க முடியுது. ரொம்ப கம்மியாக தான் இந்த லாக்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக ஆன்லைன்லேயே நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதை வாங்கி டிஸ்க் பிரேக்கையும் லாக் பண்ணிவிட்டு ஹேண்டில் பாரையும் லாக் பண்ணால் நிச்சயமாக டூ வீலரை யாருனாலையும் தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். Additional information. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.